ஹலோ பஸ்ஸை ரொம்ப நேரமாக அடக்கிட்டு இருக்கேன். லைட்டாக வண்டி நிப்பாட்டினீங்கன்னா தட தடன்னு இறக்கி விட்டு வந்துடுவேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை வந்து இருக்கணுமா? அப்போ சரியான இடத்துக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமா இருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பாஸ் பாஸ், அங்க பாரியா, மழையில் பூத்த மல்லிகை பூவை.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்.
எந்த சாமி இது? எந்த சாமியா இருந்தா கும்பிட்டு வைப்போம். கடவுளே, என் ஆளுகிட்ட இன்னைக்கு லவ்வா சொல்ல போறேன். அவளும் என்னைய லவ் பண்ணணும், இல்லைன்னா கடுப்பாயிரும் கடவுளே. கொண்டையில் தாழம்போ, நெஞ்சிலே வாழைப்பூ, கோடையில் என்ன பூ, குஷ்பூ, ஏன் குஷ்பூ. அடிக்கிற காத்துல ஓடி பிச்சுக்கிட்டு போயிட மாட்டேங்குது. ஐ இவ வார்த்தை பிச்சிச்சு முட்டாதிரி பொடி சூச்சு. என்னப்பா பண்ற? அச்சோச்சோ, பிஸ்கட் நீ சாப்பிடக்கூடாதுப்பா, சொல்லி பிடிச்சிக்கோ. குடு குடு, அக்கா சாப்பிட்டுக்கிறேன். டைமானா போதும், வந்து சோத்து குண்டால தலையை விட்டுக்க வேண்டியது. இந்த வர இரு, ஆக்கிச்சுக்கிறான் ஆக்கிச்சுக்கிறான்.
ஏப்பா அட கோணம் பக்கா அப்படியே போட்டேன்னு வச்சுக்க, மூச்சு ஆலயம் பாரு.
ஏ ஏ வீட்டில் ஒரு எலி உல்லாசமாக சுத்திட்டு இருக்கு, அதை பிடிக்கிறதுக்கு மக்கள்ல எண்ணெய் அடிக்க மாட்டாரு. போடா.
யார் இந்த அறிக்கை அப்படியே?
எதோ அரிக்க அப்படியா? ஆடி வந்து அறுபது வயசு ஆகுது, என்ன பார்த்தா அரிக்க அப்படின்றா? டேய் நின்றா நின்றா, டேய் கருவேப்பிலை நின்றா.
அச்சோ நான் இல்லை.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
வாடி சண்டைக்கு வாடி அம்மாடி. ஏய் வேணாண்டி, நானும் அமைதியா பார்த்தா அடுப்பெரியும், கொடூரமா பார்த்தா குடிசை எரியும். எம்மாடி, ஏய் அடிக்காதிரி, வலிக்குதுரி. அண்ணாத்த எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? செருப்புலாம் போய் சேர் கிடக்கு, சரி நான் எடுத்துக்கிறேன்.
டேய் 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 செருப்பு கொடுத்துப்படா.
பையா
எப்ப வேணாலும் திருட்டு போகலாம். விகேசி பிரைட் அதிகமா உழைக்கும்.
சாமியா கொடுங்க சாமியா, அப்படிதான் கொடுங்க கொடுங்க. என்ன சாமியா ஒன்று ஒன்றா கொடுக்குறீங்க, அதையும் கொடுங்க. ஆடா வேகமாக கொடுங்க சாமியா, பசிக்குதுல்ல.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
டேய் தம்பி, இங்கே பார்த்தியா சில்பா சிட்டி வந்திருக்காங்கடா.
எது சில்பா சிட்டியா? எங்க எங்க?
ஒரு சூறாவளி கிளம்பியதே.
நல்லா பார்த்துக்கடா, ஆதாரம் இருக்கா ஆதாரம் இருக்கான்னு கேட்டில்ல, நல்லா பார்த்துக்க.
ஆஹா, இப்படி ஆதாரத்தை கேட்டு அலேக்கா மாட்டிக்கிட்டியாடா அண்ணாமலை.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்த.
யார் இவன்? நம்ம மூஞ்சிக்கு நேரம் எதையோ காட்டி காட்டி பேசிக்கிட்டு இருக்கான். என்னவா இருக்கும்? கறியா இருந்தா நேரம் வாசம் வந்திருக்கும். இது கருப்பா உள்ள இருக்கு.
ஒண்ணுமே புரியலே உலகத்தில்.
இந்தம்மா ஏமோ, யார் மாதா ஏமோ, எனக்கு சோறு போடாம தூக்கி போட போற. எந்திரி எந்திரிம்மா ஏமோ. இப்போ எந்திரிக்கிறே இல்லை புல்டோசர் கொண்டு வருவான்.
எங்க இருந்து ஆரம்பிக்கலாம்? ஆ, இங்க இருந்து ஆரம்பிப்போம்.
ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். சரி, இந்த பக்கம் வாஸ்து சரியில்லை, இந்த பச்சையாக இருக்கிறத எடுத்துக்கோ. ஆ
ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அடி விசாரிக்கிற நேரம் அடி, உருகடி பசிக்குது. ஆ, அந்த வெள்ளையா இருக்கு, அதான் நல்லா இருக்கும்.
ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அடி போங்கடி, நீங்களும் உங்க சோறும். எனக்கு சோறே வேணாம், நான் கிளம்புறேன். என்னது?
இல்லடா, அந்த பாட்டி உனக்கு மொத்தம் கொடுக்கணுமா? இந்த கொடுக்குறாங்க பாரு.
இந்த பாட்டியா பல்லு போன வயசுல முத்தெல்லாம் கொடுக்கக்கூடாது, சொல்ல விட்டாமா. ஆஹா தீவிரவாதி, வாடா வாடா, என் ரேஞ்சுக்கு மட்டும் வாடா, பொட்டுன்னு சுட்டு பட்டுன்னு தூக்கிறேன். ஆஹா தலுக்கு முழுக்கம் அச்சோ, சீலிங்களா என்ன வெள்ளை வெள்ளையா அடிச்சு வச்சிருக்கேங்க, சரியில்லையா? கலர் கலராக அடிச்சா நல்லா இருக்குமே. ஆ புகழ சூப்பராக இருக்கு. பின்னாடியா ஃபாலோ பண்ண வேண்டியதுதான். டேய் அங்கே என்னடா பண்ணுறீங்க? வந்து வேலையை பாருங்கடா.
நீ தொட்டு பேசு சீக்கிரம், விட்டு போகும் ஏன் ஜொரம், வெட்டி கதை பேச வேணாம் வாடா.
ஆஹா எம்மா மீறி வாழ போகிறோம். ஏம்மா எனக்கு கொஞ்சோண்டு கொடுமா.
டேய் சும்மா இருடா,
ஏம்மா கொஞ்சோண்டு கொடுமா.
சும்மா இருடான்றா.
ஏம்மா கொடுமா. ஐயா கொஞ்சோண்டு குடிச்சிக்கிறா. அம் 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 அம். ஏம்மா பத்தலமா கொடுமா.
டேய் டேய் டேய், நீ தங்க பிள்ளைல, அம்மாவுக்கு பசிக்குதுடா, சாப்பிட்டுக்கிறாரு.
அடுத்த ஃபண்ணை போகாத முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்ற பட்டனை அமைக்கி வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். அடுத்து நம்ம வீடியோ ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயோ என் மாப்பிள்ளை எவனை அடிக்கிறான்? இந்த வாரம் மாப்பிள்ளை. ஐயோ என்னடா இது நடுவில் மாட்டிட்டான், போயிச்சான்.
பங்கு மாட்டிட்டாவா, கலாச்சி விட்டு போவோம். டே மாப்பிள, என்னடா மேம்பாலம் போட்டுட்டு நிற்கிற?
ஒன்ன காப்பாத்த வந்ததா மாப்பிள்ளை இப்படி ஆயிப்போச்சு.
அப்படியா? சரி சரி, இப்படியே நில்லு, நாங்கள் போயிட்டு வரோம்.
ஆஹா கதவு திறந்துருக்கு, வெளில போய் விளாண்டு வந்துருமா. வேணா நம்ம பார்த்தா அடிக்குமே. ஆ நம்ம வாங்காத அடியா பார்த்துக்கும்.
டேய் என்ன வெளில போகலான்னு பார்க்குறியா?
அச்சோ இல்லையா, நான் படுத்து தூங்கி பத்து நிமிஷம் ஆச்சு. பங்காளி சமையல் இன்னைக்கு ஒரு பிடி. என்னடா சோத்த காணா? போடா, சாப்பாடு செஞ்சிருன்னு கூட்டியாந்து இப்படி ஏமாத்தி விட்டாடா. பங்கு எங்க இருக்குடா? என்ன பண்றான்
டேய் நான் காசு எடுத்ததை சொல்லாத சரியா?
அப்படின்னு நான் இதே எடுத்துக்கிறேன்.
டேய் அதெல்லாம் எடுக்கக்கூடாது.
எதை எடுக்கூடாதா? இந்த ஒரே இரு. ஓனரம்மா ஓனரம்மா, இங்கே ஒருத்தன் இந்த காசுல இருந்து ஒரு காசு மட்டும் தனியாக எடுத்து ஜோபுல வச்சுக்கிட்டான்.
யாரு?
உன் புருஷன் தான். என்னது இது? ஆத்தி போனு. ஏண்டி உன்கிட்ட எத்தனை வாட்டி சொல்றது, என்னைய போன்ல படம் பிடிக்கிறது படம் பிடிக்கிறது சொன்னா கேட்கறியா? உன் பாட்டுக்கு படம் பிடிச்சிருக்க, நீ நெஞ்சிருக்கிற. நீ உன்னை கட்டிச்சு துப்புல. கொஞ்சம் இரு, உன்னை கடிக்கிறது முன்னாடி இந்த போனை கடிச்சு துப்பிட்டு வரேன்.
கையை மீதி காலை மீதின்னு உயிரை வாங்குறாயா?
டேய் போதுண்டா விட்றா.
ஏய் பரி, என்னையும் வேலை வாங்குற? இன்னி உன்னை மிதிக்கிற மிதில நாளைக்கு உங்க ஒப்பு உன்னை சொரணி தானே எடுக்கணும்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர் இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
டேய் டேய் இந்தாடா, என்னடா பிள்ளைங்க மேலே மண்ணாளி போட்டுட்டு இருக்க?
ம் ஒன்றுடா சும்மா விளாண்டுட்டு இருக்கோம். லூசு பையன் மூசியை மூடுறதுக்குள்ள எங்க இருந்தா வந்து சொல்லிவிட்டான். சரி
காய்ஸ் இங்கே பார்த்தீங்களா, இவன் என் மூஞ்சில கோடு போட்டு விட்டான்.
ஏய் பேசாதடி.
ஏம்மா அங்கே பாரும்மா, இவன் என்னை அடிச்சுக்கிட்டே இருக்கான். எங்கள் அம்மா இப்போ வருவாங்கடா.
ஏய் சொன்னா கேள, லொடலொடன்னு பேசாத.
நான் பேசுகிறேன் உனக்கு அண்ணா.
நீ பேசினா எனக்கு டென்ஷனாக வந்து சொல்லிவிட்டான்.
பாருங்க காய்ஸ், நான் பேசுகிறேன் இவனுக்கு டென்ஷன் ஆகுதான், அதனால தான் மூஞ்சில கோடு போட்டியாடா.
ஆமாம் ஆமாம், இன்னொரு வாட்டி பேசினா மறுபடியும் போட்டுறான் சொல்லிவிட்டான்.
சரி நான் பேசாமல் இருக்கணும்னா உன் பேரை எனக்கு சொல்லணும்.
சொல்கிறேன், ஆனால் உனக்கு மட்டும் தான் சொல்லுவேன்.
சரி சரி என் காதில் சொல்லு. இதுதான் உன் பேராடா? இத்தனை நாள் எனக்கே தெரியாம போச்சே. சரி இனிமேல் நானும் லொடடோன்னு பேச மாட்டேன், நீயும் என் மூஞ்சில கோடு போடக்கூடாது, சத்தியம் பண்ணுறான்.
கேத்தியும்.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்துரும்.
டேய் தம்பி வாடா, ஒரு இழுத்தவே மாட்டேடா, ரெண்டு கொத்து கொத்தும். ஏப்பா அண்ணே கொத்தாதீங்கண்ணே, வலிக்குதே.
டேய் டேய் பச்சை பிள்ளை போட்டு கொத்திட்டு போங்கடா போங்கடா.
டேய் டேய் அச்சோ மம்மி வந்துட்டாங்கடா. ஏப்பா டேய் தம்பி பிச்சுக்கோ. ஊர்ல இருக்க அத்தனை பேரும் ஏஞ்சி வேலைக்கு போயிட்டானோ, இவன் மட்டும் போத்துட்டு தூங்குறாயா. இந்த வரையறு. ஏய் எதிரா ஏஞ்சி வேலைக்கு போடா.
ஆட லூசு போல, எனக்கு நைட் ஷிஃப்டா, இப்போதான்டா போயிட்டு வந்தேன்.
எதே நைட் ஷிஃப்டா? ஐயோ என்ன மன்னிச்சோ. ஆஹா பாலேசு பாரு எப்படி பாக்க வச்சுட்டு திங்கிறான் பாரு, மொட்டை குரங்கு. டேய் டேய் எனக்கு கொஞ்சம் குடுறா, கடிச்சு கடிச்சு திங்கிறானே. ஐயோ டேய் கொஞ்சம் குடா.
டேய் குர்ரா, தரமாட்டான்.
டேய் டேய் மொட்டை ப்ளீஸ்ரா, கொஞ்சோண்டு குடுறா. டேய் எச்சு ஊறுதா. டேய் டேய் ப்ளீஸ்ரா. ஐயோ தரமாட்டேங்கிறானே. டேய் மொட்டை ஒன்று டே சாப்பிட்டா வயிற்றால போம்டா, குடுறா.
டேய் போடா. ம் ஐஸு சூப்பராக இருக்கு.
டேய் ஒன்றும் எனக்கு கொடு, இல்லை தூரவாது போய் தொலை. ஏன்டா உயிரை வாங்குற என் பக்கத்தில் வந்து தின்னு. டேய் குடுறா. சும்மா இருங்க பாஸ். ஐயோ அடிக்காதீங்க பாஸ்.
டேய் நான் எங்கடா அடித்தேன், உன்னை கொஞ்சிரேன்டா.
ஏதா கொஞ்சிரியா? சரி எனக்கும் கொஞ்சணும்னு மூடு வந்துருச்சு, வா உனக்கு கொஞ்சம்.
ஐயோ வேணாடா, நீ எப்படி கொஞ்சம்னு எனக்கு தெரியும்.
ஏமா சண்டை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டல, கொஞ்சம் இரு, நான் ஒரு பொசிஷன்ல நின்னுக்கிறேன். ம் இப்போ வா. எம்மாடி எம்மா வலிக்குது வலிக்குது வலிக்குது. ஆ மாடிக்கிறா.
டேய் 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 காதுரா காதுரா வலிக்கிறா, உரு உரு உருடா.
தல தல இங்கே பாருங்க. ஆஹா இது வேலைக்கு ஆகாது, குரங்கு மாரி மேலே ஏறிட்டு வேண்டியதான். இங்கே ஒரு தலைக்கணை மட்டும் கடைஞ்ச எங்கே போச்சு? அந்த இருக்கு கூச்சனோடு தான். ஆ சும்கா. காரை ஸ்டார்ட் பண்ணி ரெடியாக வை, நான் வந்ததை நீ நானும் ஊரை விட்டு ஓடலான்னு சொன்னா இன்னும் ஆளை காணும். வருவாளா மாட்டாளா?
காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுதடி.